தமிழ் திரையுலகில் திறமையான நடிகர்களில் ஒருவர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. இவர் எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அதில் அவரின் பிரமிக்க வைக்கும் நடிப்பை வெளிப்படுத்துவார். அந்த வரிசையில் வில்லனாக விஜய் சேதுபதி நடித்த திரைப்படங்கள் குறித்து இங்கு காணலாம். புஷ்கர் காயத்ரி இயக்கத்தில் மாதவன், ஷ்ரதா srinath, வரலட்சுமி sarathkumar உள்ளிட்டோர் நடித்த திரைப்படம் vikram வேதா. இந்த திரைப்படத்தில் நடிகர் விஜய் சேதுபதி வேதா என்ற வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் விஜய் நடிப்பில் வெளியான சூப்பர் ஹிட் திரைப்படம் மாஸ்டர். தளபதி விஜய்க்கு வில்லனாக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இந்த திரைப்படத்தில் தன்னுடைய அசத்தலான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான திரைப்படம் vikram. இந்த படத்தில் விஜய் சேதுபதி சந்தானம் என்ற வில்லன் கதாபாத்திரத்தில் தனது அசுரன் நடிப்பை வெளிப்படுத்தி மக்கள் மனதை கவர்ந்துள்ளார். நடிகர் விஜய், உலகநாயகன் கமல்ஹாசன் போன்ற மாஸ் ஹீரோக்களை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரைப்படத்தில் வில்லனாக விஜய் சேதுபதி நடித்த திரைப்படம் பேட்டை. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வெளியான பேட்டை திரைப்படத்தில் ஜித்து என்ற வில்லன் கதாபாத்திரத்தில் விஜய் சேதுபதி நடித்துள்ளார். கோலிவுட் படங்களில் மக்களுக்கு பிடித்த வில்லனாக நடித்து வந்த விஜய் சேதுபதி பாலிவுட் திரைப்படத்திலும் ஷாருக் கானுக்கு வில்லனாக ஜவான் படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தில் காலி என்ற வில்லனாக விஜய் சேதுபதி நடிப்பில் மிரட்டியுள்ளார். 2012ஆம் ஆண்டு வெளியான சுந்தரபாண்டியன் திரைப்படத்தில் நடிகர் விஜய் சேதுபதி முதல் முறையாக நெகட்டிவ் வேடத்தில் நடித்துள்ளார். இந்த திரைப்படத்தில் பாதி படத்திற்கு மேல்தான் விஜய் சேதுபதி அறிமுகமாவார். 2012ஆம் ஆண்டு வெளியான சூப்பர் ஹிட் திகில் த்ரில் திரைப்படம் பீட்சா. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் பீட்சா திரைப்படத்தில் நெகட்டிவ் வேடத்தில் விஜய் சேதுபதி நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் விஜய் சேதுபதி ஜமீன்தாராக நெகட்டிவ் வேடத்தில் நடித்து அசத்தியிருப்பார். 69வது தேசிய திரைப்பட விழாவில் சிறந்த தெலுங்கு திரைப்படம் என்ற விருதை வென்றது இந்த உப்பென்னா.